Wow, the beautiful girl. என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சவடால் பேசினாங்களே.
யாரு? என்னம்மா என்னமோ சொன்னியம்மா?
ஹலோ,
என்ன சொன்னேன்?
வர ஓஹோ பாட மாட்டேன்னு சொன்னியே.
ஹரிகரன் வந்தா நான் வயிற்ற
ஆ
அட ஹரிகரன் என்ன சொன்னங்க?
பிடிக்க முடியும், மட்டையை பிரிச்சு போடுவேன்.
ஆர்பி ஹரிகரன். அவரை நல்லா பேசுவேன். அந்த ஆளை பார்த்தா எனக்கு பிடிக்காது, அந்த ஆளை பார்த்தா எனக்கு எரியும், அந்த ஆளை பார்த்தா எனக்கு பத்திக்கிட்டு வரும். அந்த ஆளை பேசுவேன், கழுவி ஊத்துவேன், காரிக்கிட்டு துப்புவேன்.
முன்ன பின்ன ஆளை பார்த்துருக்கியா நீ அவரை?
நான் பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் முத முத சந்திக்கிறேன்.
ஆ உன் பக்கத்தில் நிற்கிறது யார் தெரியுதா?
ஆமா ஆமா. ஒரு பப்புனு.
அவர் தான் ஆர்பி ஹரிகரன்.
ஐயோ
ஏய், அது என்ன? அது பைத்தியா?
ஐயையோ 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 ஐயையோ, மோசம் போயிட்டேன், மோஷன் போயிட்டேன், மோஷன் போயிட்டேன், மோஷன் போயிட்டேன்.
ஏ லூசு, மோஷன் போயிட்டுனா போய் குண்டியை கழுவிட்டா போ.
ஐயையோ, அந்த மோஷன் இல்லைங்க.
லூஸ் மோஷனா?
ஐயோ அது இல்ல, நான் மோஷன் போயிட்டேன்.
ஏன் அப்படி மோஷன் போற?
ஐயோ நான் மோசம் போயிட்டேன்.
ஆமா, அவரை பேசுனீல்ல, அவரை பேசுனீல்ல.
பைத்தியா, இப்ப தெரியுதா?
முத்துராஜ் என்ன
ஐயோ ஐயோ,
பரவாயில்ல பரவாயில்ல, வா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன் வா.
என்னங்க என்னங்க, நீங்க தான் ஹரிஹரன்னு தெரியாம உங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். முத்துராஜ் அண்ணே உன்கிட்ட மன்னிப்பு கேட்கவா?
ஏய் அது போதும் போதும், வா.
ஐயா பெட்டிக்காரன்,
பெட்டிக்கார் ஆ எந்திரிச்சு மண்டி ஓட்டு நில்றா.
ஐயோ அந்த ஆள் ரெடியா இருப்பா அப்படியா இருக்க. என்னங்க
காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பாங்க.
மிருதங்க மிருதங்க எங்க? ஐயா தாளக்கார எங்க? மன்னிப்பு கே
ஐயோ, நீ இப்படி கேட்பேன்னு அவங்க ஓடி போயிட்டாங்க.
எப்பா கேமராமேன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கவா?
அம்மா அம்மா மைக் செட்டுக்காரர்ட்ட.
ஏகிட்ட இங்கிட்டு அவங்கிட்ட இங்கிட்டு இது விளக்குறதுக்கா? வா, முகர கடை வர முகர கடையா என்ன ஒண்ணுங்க
ஐயோ என்னங்க என்னங்க என்னங்க, என்னை எதுவும் மேடையில் எதுவும் அசிங்கப்படுத்திடாதீங்க.
ஒன்றும் பண்ணல விடு.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை மன்னிச்சு
ஆ சரி விடு, விடு, விடு. தெரியும்.
ஏன்னு ஒண்ணுமே தெரியாதா? அவ்வளவும் சூப்பரா தெரியுது.
ஐயா அது நல்லா தெரியுங்க, எனக்கு பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் தெரியாது.
அதுதான் ஆள் பார்த்து பேசணுங்கிறேன், ஆள் தெரியாம பேச.
சரி சரி, உன்னை மன்னிச்சிட்டேன், விடு, பேச்ச விடு.
மனுஷார்மா
இனிமே பேச மாட்டேன், மன்னிச்சிட்டீங்களா?
ஒன்றும் ஒன்றும் சரி பரவாயில்ல, இனிமேல் பேசாத. மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். போ.
போயா உன் முகரையில பீச்ச கை வச்சுக்கிட்டு தேய்க்க. நீ எல்லாம் ஒரு ஆளு புண்ணாக்கு, நீ எல்லாம் ஒரு பேப் புண்ணாக்கு. அது உன்கிட்ட உன் இதுல விழுந்து மன்னிப்பு கேட்க திருச்சி விஜி லேஸ் பட்டால.
ஆ ஆ
ஏய் உன்கிட்ட எல்லாம் நான் தோக்குன்னு நிலைமை வந்துச்சுன்னா குருண மருந்த வாங்கி உனக்கு கொடுத்துட்டு நான் தில்லா நடப்பேன்.
என்னன்னு என்ன மயிருக்கு எனக்கு கொடுக்குற என்கிட்டலாம்?
ஒண்ணுகிட்டலாம் தோத்து போகணும்னு நிலைமை எனக்கு வந்துச்சுன்னா குருண மருந்தை வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு காலையில வீடியோல போட்டு பாரு.
முதல்ல சொன்ன மாதிரி சொல்லு. இல்லை முதல்ல ஏ கரெக்டாக முதல்ல சொன்ன மாதிரி சொல்லு.
தோத்து உன் காதுல ஓன்னு விழுந்துச்சா?
அப்படி சொல்லலை, அப்படி இல்லை.
ஆ தோத்து.
முதல்ல எப்படி சொன்ன? இல்லை அப்படி சொல்லலை.
ஏங்க எப்படிங்க சொன்ன?
மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணி போட்டு பார்க்க சொல்லுவான்.
அப்படியா வந்துச்சு?
கரெக்டாக சொல்லு.
தோ இத் தூ.
ஆ இல்லை அப்படிலாம் சொல்லலை.
எப்பா கேமராமேனை கூப்பிடு, போட சொல்லு.
இரு, கேமரா மேன் போட சொல்லுவா.
ஐயோ இல்லைங்க, சென்சார் கட் பண்ணாம போட சொல்லுன்னு.
உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
ஏய் என்ன பண்ணுவ?
என்னையும் போட சொல்ற, அவனையும் போட சொல்ற. முருகட்ட நாய.
முடிஞ்சா போடுங்க.
நான் போட்டா அவன் போடக்கூடாது, அவன் போட்டா நான் போடக்கூடாது.
ஏன் என்னாகும்? அடையா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, இதுல என்ன இருக்கு?
நாய உனக்கு அவன் மகன் வேணும்.
இப்படி எல்லாரையும் மகன் மகன் நினைச்சா நான் என்னதான் பண்றது?
சின்ன பிள்ளையா சரி, பொம்பளை பிள்ளையா லட்சணமா நட.
ஏய் தொடாம பேசியா என்ன? நீ ஆம்பளையா அடக்க ஒடுக்கமா பேசு முதல்ல.
உன் வாய் ஓவரா போகுது.
உன் வாயை பிடிச்சி டாரா கிழிச்சிருவேன் நானு.
ஏய்
ஏய்
ஆகா ஏ ரைட்ரா.
அலம்பல் சலம்பல்லாம் என்கிட்ட.
சரி நானும் பார்க்குறேன்.
ஏங்க,
என்ன
ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளைய நெஞ்சில் கையை வச்சு தள்ளிக்கிட்டு போகுது.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
பதிலுக்கு நீங்கள் வேணால் நெஞ்சில் கையை வச்சு தள்ளுங்க பார்ப்போம்
வைய கையா வையா.
ஆ
ஏய்
பார்ப்போம்.
நீ நீ ஓசில புள்ள புள்ளையும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற.
வைய. இல்ல நீ வரியா? வர
ஏய் இங்கே வா. அவன் கை சுலுக்கி போய் அலையவா. அவன் ஆள் வாசிக்கிறதா வேணாமா?
அதானே பார்த்தேன்.
எவார் நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன்.
ஏய் தொடாம பேசியா? நல்லா ஆம்பளை தள்ளுன்னு தான் உன்னைய சொல்றேன்.
தள்ளிடுவேன்.
ஏ பல்ல மட்டும் கடிக்காத, செயல்ல காட்டு.
எனக்கும் ஆசை இருக்குது,
ம்
ஆனா நிலம குடும்பம் தடுக்குது.
யாருக்கு?
அதனாலதான் பொறுமையா இருக்கேன்.
ம் என்ன பண்ணுவ?
வேண்டாம், ஒரு அளவுக்கு தான் மரியாதை.
ஏ என்னையா பண்ணுவ?
ஏய் நீ பொம்பளை தானே?
ஏய் நீ ஆம்பளை தானே?
சரி, ஒரு ஆம்பளை பேட்டை எப்படி பேசணும் உனக்கு அறிவு இல்லை?
என்ன இருக்கு?
சரி, முதல்ல நம்ம நாட்டுடைய பண்பாடு தெரிஞ்சுக்க.
என்ன? ஆ ஆ என்ன பண்பாடு?
ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுக்க தெரியணும்.
வெங்காயம் நீ முதல்ல ஒழுக்கமா பேசு.
வெள்ளை போடு, வெள்ளை நான் சொல்றத கேளு.
ஏய் வெள்ள அதானே பார்த்தேன். ம்
வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கார் சுமந்திருப்பார் ரிச்சருக்கு.
ஐயா அப்பா போதும், நீ பேசு.
வெங்காயத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன பண்ணுவ?
உரிக்க உரிக்க உள்ள ஒண்ணுமே இருக்காது,
உள்ள உரிக்க உரிக்க ஒண்ணு இருக்காது, ஆனா வந்துகிட்டே இருக்கும். அது தெரியுமா?
தண்ணி வரும், கண்ணீர் தண்ணி வரும்.
வரும். அதுக்கு அது வருமா? ஆ
தெரிஞ்சுக்க, என்னை உரிச்சுன்னா உனக்கு தண்ணி வரும்.
எனக்கு வேண்டாம் அந்த தண்ணி.
அப்புறம் எதுக்கு வெங்காயம்னா?
வெங்காயம், ஈர வெங்காயம் பேசு வெங்காயம்.
ஏ காஞ்ச வெங்காயம், நான் சொல்றேன் கேளு,
ஈர வெங்காயம் பெருசா காஞ்ச வெங்காயம் பெருசா?
நல்லா சொல்லி பாரு.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஈர வெங்காயம் தான் எடை கூட வரும், எடை கூட வரும்.
என்னைக்குமே ஈர வெங்காயம் என்னைக்கும் வேலைக்கு ஆகாது, காஞ்ச வெங்காயம் தான் வேலைக்கு ஆகும்.
ஈர வெங்காயம் தான் எடை கூட வரும்.
எடை கூட வரும். அதை ஏமாத்துறது அதான் ஏமாத்துறாள் நீங்க.
அதான் தெரிஞ்சுக்கணும். யார் அவன்?
நீங்க தான். போய் அந்த பக்கம் ஆம்பளைய பாரு, ஆம்பளை அட்டை தரித்திரம் பேசிக்கிட்டு.
பொம்பளை பேரு பேச்ச. ஏய், தமிழ்நாட்டுடைய பண்பாடு தெரியுமா?
தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தெரிஞ்ச ஒரே நடனமங்கை நான் தான்.
கிழிச்ச அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்ல நடந்து வர்றான்னா, ஐம்பது வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை அப்படி மடக்கணும்.
சட்டம் ஜவுடாலு.
அதான் நம்ம பண்பாடு.
சரி,
நம்ம பேரன் தான், நம்ம மகன் தான் வாரான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ம் அந்த கொழுப்பு எனக்கு நிறையவே இருக்கு.
அந்த கொழுப்பை கரைக்கிறேன்.
முடியாது.
உனக்கு தெரிஞ்சுக்க, ஆயிரம் குட்டிச்சவர் தாண்டனாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை அப்படி இல்லை.
என்ன? சரி, ஏன்?
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளை.
ஆ எப்படி சொல்லுங்க?
ஏன் சொன்ன? கோடி ஒரு வெள்ளைன்னா புது துணிங்கிறது ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ம் ஓஹோ,
ஒரு செலவு பண்ணியாச்சுன்னா அது பழைய துணி. குமரிங்கிறது எது வரைக்கும்?
எதுல?
ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும் தான்.
ஆ
அப்புறம் உன்னை கழட்டு முடியாத முள்ள எழுதிவிடுவாங்க.
ஆமா, நாங்க கெழுட்டு முண்டாயிரம், நீங்க மட்டும் அப்படியே வயசு பையனா ஆட்டிக்கிட்டே திருவீங்க.
ஏ எண்பது வயசுலயும் நரச்ச மிசியை முறுக்கி விட்டு மணவரையில மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளை பையில குண்டு.
ஏய் ஆ உட்காருவேன்.
<laughs> அது ஏன் சிங்கங்க,
ஏய் யாருப்பா கை தட்டினது? இந்த ரோஸ் கலர் சொட்டுற தானே?
ஆண் சிங்கங்கள்
எண்பது வயசுல மீசிய முறுக்கி மேடையில உட்காருவீங்க.
உட்காருவான்.
அடுத்து என்ன பண்ணுவ?
அது பண்றப்ப பார்க்கணும்.
அத பண்ணு.
ஏன் பண்ண முடியாது? ஏ நல்ல ஆம்பளை கள்ளத்தூக்கு கருப்பிடித்தாருன்னு சொல்ல வரைக்கும் வேலை பார்ப்பேன்.
பேச்சு பேசுற.
உடம்ப பக்குவமா வச்சுக்கிட்டா எப்பவும் பார்க்கலாம்.
எப்படி கீழே உளுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற கதை.
நான் உனக்கு கேட்குறேன் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்னங்க சொல்லுங்க.
ஆம்பளை பையன் செய்யறத பொம்பளை செய்ய முடியாது.
செய்வேன், நான் செய்வேன்.
வாய் பேசலாம், வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க இந்த இடத்துல என்ன வேணாலும் செய்யுங்க, அதுக்கு மேல நான் செய்வேன்.
ஆணுக்கு பெண் சமம்னு இந்த உலகத்துல பேசுறீங்கள, சமமா இருக்கீங்களா?
ஆமா, சமந்தான்.
அப்படியா?
ஆமா செய்வேன்.
இப்ப நான் சேர செஞ்சு விடுவேன், மாட்டிக்கிடுவேன்.
ஆஹா,
இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஏற்கனவே கேவலப்பட்டிருக்கேன்.
இந்த கூட்டத்துல
என் பங்காளிக்கு முன்னாடி கேவலப்பட்டிருக்கேன்.
என்ன கேவலப்பட்டேன்?
இப்படி வரப்போற
இல்ல இல்ல, இதுக்கு முன்ன என்னமே கேவலப்பட்டேன்னு உங்க காலில் விழுந்ததா?
சிங்கத்தை சொன்னு கேள்விப்பட்டு அடிச்சா பத்தியா? அப்படி
ஐயோ, அதுக்குதான் உங்களுக்கு மண்டையில முளைச்சாலுன்னு சொல்.
மண்டையில முளைக்கிறது குண்டியில முளைக்கிறது தேவையில்லை,
ஏய், பேச்சு பேச இருக்கையில மேல தொட்டு பேசுன எதுக்கு?
தொடுவேன்.
நான் உனக்கு பொண்டாட்டியா?
ஆமா,
ஏய் ஆமா. ஏ பிரகாஷ், நீ முதல்ல பஸ் காசை கூட, நான் ஊருக்கு போறேன்.
அட்வான்ஸ் கொடுக்கும்போதே என் மையன் சொல்லித்தான் கொடுத்தேன். ராத்திரி பத்து மணிலேருந்து நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் நீ எனக்கு பொண்டாட்டி தான்.
ஐயா, அப்படி ஒன்னும் சட்டம் கிடையாது. அதுவும் ஹரிகரனுக்கு திருச்சி விஜி பொண்டாட்டினா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நான் உன்னை என்ன வேணா செய்வேன். சரி வப்பாட்டி,
ஏய் போயா, உன் வாயில டட்டால ஊத்தி கழுவ. பொண்டாட்டியே வேணாங்கல்ல, வப்பாட்டி வேற வேண்டாங்கிற.
அதுக்கு தான் மவுஸ் கூட. சரி, நான் செய்யற செய்வேன் இல்லை.
செய்வேன்.
இந்த பப்ளிக் பிளேஸ், இந்த ஊர்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
சரி
என்ன கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஆறு மணிக்கா ஏழு மணிக்கா?
அது எத்தனை மணிக்கு நடந்தாலும் சரிதான்.
சரி நடக்கட்டும், நம்ம செய்வோமா?
அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே இந்த சட்டை வேட்டி இந்த வேட்டை சட்டை எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த கோயிலை முப்பது ரவுண்டு அடிச்சு வருவேன்.
சரி, நீங்க
எங்க நீ வா பாப்போம்.
எப்படி எப்படி வருவீங்க?
ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த கோயிலு முப்பது ரவுண்டு அடிக்கணும்.
ஆ,
நீ பதினஞ்சு ரவுண்டு அடி போதும், உனக்கு சலுகை தள்ளுபடி.
நீங்க ஒத்த கோமணம் கட்டி போயா வென்று.
என்னம்மா?
நீ என்ன ஒத்த கோமணம்? நான் உடம்புல ஒட்டு துணி இல்லாம பதினஞ்சு ரவுண்ட் என்ன இருபது ரவுண்டு வர.
ஆ இருபது ரவுண்டு நான் நல்லா வேடிக்கை பார்ப்பேன்.
ஏய் மொட்டை குண்டியாவா?
ஆமா,
ஏன்டி கும்பாபிஷேகம் பண்றதா இல்லை வேற என்ன பண்றதா?
நீ தானே சொன்ன நான் ஒத்த துணியில வருவேன்னா, நான் அதுவும் இல்லாம வரேன். என்ன பேசு?
இவன்
ஆணுக்கு பெண் சரிசமன் இருக்காங்கல்ல, நீ ஒட்டு துணியில வந்தா நான் மொட்டை குண்டியா வரேன். பேசு.
நீ வீம்புக்கு பேசுற, இந்த வீம்பு காரியத்துக்காக இரு, வேண்டாம், ஊரை கெடுத்து விடாத.
ஏ என்கிட்ட போட்டி போடாத, அவுத்துருவேன் நானு. நான் அவுத்துருவேன், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
பச்சை பிள்ளையெல்லாம் அக்கு பயந்துக்கிறான், காலையில் வேப்பில அடிச்சு மந்திரிக்க முடியாது.
இருக்கட்டும், இது ஏற்கனவே அப்படிதான் படுத்து கிடக்கு எல்லாம்.
நான் கேட்குறவனைய உன வாய் பேசுறீல, ஆ?
ஆ பேசுவேன்,
நான் கேட்குற கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லியா?
டக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
தமிழ்நாட்டு பொண்ணா நீ?
ஆமா தெரியுமே தெரியுமே,
கலாச்சாரம் தெரியுமா? பண்பாடு தெரியுமா? மறக்க மாட்டியே.
மறுக்க மாட்டேன்.
கேட்டா பதில் சொல்லியா?
டக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டயா.
என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்ற?
அப்புறம் நான் வரலன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா?
கொஞ்சம் கூட கூச்சல.
ஏ எரும மாடு, அதை உள்ள வை.
ஏய், நான் தான் ஒரு ஆம்பளை பையன் கேட்கிறேன், வயசுக்கு வந்துட்டியா? கூச்ச நாச்சம் இல்லாம வந்துட்டேன்.
எப்ப கூச்சம்? அது ஓம் பக்கத்துல கீழே கூச்சம்.
ரைட்டு, முடிவு பண்ணிட்டேன், வயசுக்கு வந்துட்டேன்.
முடிவு பண்ணிட்டேன், வந்துட்டேன்.
ரைட், குச்சி கட்டினாங்களா?
கட்டினாங்க, அப்பயே விட்டுட்டாங்க.
உள்ள விட்டாங்களா? ஏய், ஏழு குச்சி கட்டும் போதே உள்ள விட்டாங்க?
என்னய்யா நீ தானே உள்ள விட்டாங்களான்னு கேட்ட?
குச்சிக்குள்ள விட்டாங்களா?
அதை தான் நானும் சொன்னேன், நல்லா விட்டாங்க.
நான் குச்சிக்குள்ள விட்டாங்களான்னு கேட்டேன். உன்
எப்ப நல்லா ம் ஆ ஆ போட்டாங்க.
குச்சிக்குள்ள விட்டாங்களா? சரி, விட்டுருக்காங்க. சாமான் போட்டாங்களா? எதுவுமே கூச்சம்லாம் சொல்றாடா.
அதை பத்தி கவலையே பட மாட்டேன்.
என்ன ஜாமான் போட்டாங்க சொல்லு?
அந்த ஜாமான் தான், அத இரும்புயா,
எந்த ஜாமான்? இரும்பு ஜாமான்லாம் நீ உன்னால் தாங்க முடியாது, செத்து போவ.
வேற எது தாங்குறது? ஆ ஆ நினப்பு பொழப்ப கெடுக்குது.
நான் சொல்ற கேளு. குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
ஆ ஆ
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
இது ஏன் போடுறேன் சொல்லு பாப்போம்.
சொல்லவா?
சொல்லு சொல்லு.
சொன்னா ஒத்துக்கிறியா? அந்த உலக்க எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
ஆ
அதுல அந்த இரும்பு புடி இருக்கு பாத்தீங்களா, அத பார்த்தா பேய் பிசாசு பயந்து போயிரும்.
ஆமா,
அடுத்து அந்த விளக்க மாதிரி எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
கை விடு.
கைவிடுமா கைவிடுமா.
பேய் பிசாசு இரும்பை பார்த்து.
பயந்துரும். ஆமா, ஏங்க கன்னி பொண்ணு, வயசு பொண்ணு, கன்னி தீட்டு எங்கடான்னு அலையுமா?
ஏன் பேய்க்கு என்ன காக்கா வளர்ப்பா வந்திருக்கு? மோகர கடை கண்ணி தீட்டு. அப்புறம் இங்க நான் சொல்றேங்களே, இப்போ நான் கேட்குறேன், உங்களை வயசுக்கு வந்தா ஒரு மாசம் கொண்டு ஒதுக்கி வைக்கிறாங்களே, ஏன்
அதான் தீட்டியா?
தீட்டுன்னா என்ன?
அட தீட்டுன்னா அந்த முப்பது நாளைக்கு அந்த பொம்பளை பிள்ளைங்க அந்த குடிசையை விட்டு வெளியில வரக்கூடாது.
அது சரி,
ஆம்பளைங்க முகத்தை பார்த்தா பரு வந்துருமா.
அட அதெல்லாம் இல்லை. தீட்டுன்னா என்ன?
அட தீட்டு அதெல்லாம் நான் காமிக்கவா முடியும் இப்ப?
முதல்ல ஏன் உங்களை தொட்டா செத்து போமா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது, தொடக்கூடாது.
அப்புறம் என்ன தீட்டு? என்ன தீட்டு?
கண்ணி தீட்டு கண்ணு போயிருங்குவாங்க.
கண்ணி தீட்டும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நான் சொல்கிறேன் கேளு.
என்னது?
தீட்டுங்கிற வார்த்தை யாருக்கு சொன்னான்னு தெரியுமா?
யாருக்கு சொல்லுங்க?
இன்னைக்கு தெரிஞ்சுக்க. அது உங்களுக்கு சொன்னதல்ல.
ஆ ஆ
நீ வயசுக்கு வந்துட்டீன்னா உன்னைய கட்டிக்க போறான்ல முறைக்காரன், மாமன் மகன் அத்தை மகன் இருப்பான்ல, அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் அது.
ஆமா, ஏய் நிறைய பேர் இருக்காங்கப்பா.
டேய் உங்க அத்தை மக வயசுக்கு வந்துட்டா தீட்டு.
பத்தொன்பது வயசு தான் தீட்டா.
அட உங்க அக்கா மக பெரிய பிள்ளையாயிட்டா தீட்டு.
ஆ எப்ப உட்காந்துக்கிட்டு அப்பயேவா?
அட சொல்ற கிழமை உன் புத்தியை தீட்டு.
ஆ ஓ, கூர்மையா தீட்டி வை.
இன்னி இனி எப்படி அவளை வச்சு குடும்பம் நடத்தலாம், காசு பணம் சேர்க்கலாம், அதுக்கு சொன்ன. இப்போ நான் கேட்குறேன், தீட்டுன்னா செத்த வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆமா,
செத்த வீட்டுக்கு போனால் நெத்தியில் விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுங்கிறான்.
போகக்கூடாது,
விபூதி வச்சுட்டு போனால் தப்பு.
தப்புயா?
சரி, செத்த வீட்டுக்கு நம்ம விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுங்கிறானே, பணத்துக்கு இத்தனை தட்டி பட்டை அடிச்சு உட்காந்துருக்காங்களே, அது தீட்டு இல்லையா?
ஆ ஆ அதானே, அது எதுக்கு போட்டாங்க?
நான் கேட்குறேன், தெரியுதா?
ஆ
இப்போ தீட்டுங்கிற ஒரு வார்த்தையே என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது.
ஆ கிடையாது அப்ப.
நான் கேட்குறேன், உலக்கை ஏன் போடுறான்னா பேய் விசாசுக்கு அல்ல.
ஆ ஆ
இன்னைக்கு சொல்றேன், நீ தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வரும் சந்ததிகளுக்கு நீ சொல்லு.
நான் சொல்லவா?
நீ நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ஆஹா, ஆமா ஆமா, தாண்டிதான்
அப்படி நின்றுக்க. இப்போ நீ உலக்கையை தாண்டிட்ட.
தாண்டிட்டேன்.
இப்போ ரெண்டு காலுக்கு நடுவே உலக்கை கிடக்கு.
கடக்கு. ஆ எப்ப எத்தனை தடவை பாக்குறது?
இங்காரு, இப்போ நீ குனிஞ்சு பார்க்கணும். அப்போ அப்படி குனிஞ்சு பார்க்கவும் மனசை நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்,
ஆ என்னன்னு ஆயிட்டு அடி ஆத்தி இல்லைன்னா அவ்வளவுதான்.
உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி கைய மாத்தி உலக்கையத்தா கைய மாத்தி குத்தும் போது வில்லையா, அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா?
குத்தும்போது குத்தும்போது அப்படி குத்துற வேலை நமக்கு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
அடி ஆத்தி,
விளக்கமாறு போடுறானே, அது ஏன் தெரியுமா?
அது பேய் வந்துச்சுன்னா உன்னை வெள்ளக்க மாத்திலேயே அடிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு.
பேய் என்னமோ விளக்கு மாத்திரம் அடிக்கிறது பயந்துக்கிட்டு ஓட போற பைத்தியம் அது அல்ல.
அதை பார்த்தா பயந்து போயிருயா.
விளக்கமாறுடைய ரகசியம் என்ன தெரியுமா?
என்னது?
நல்லா கவனி. இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை நீ தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
நீ புடிச்ச சரி, அந்த உலக்க அதே மாதிரி இருக்கணும்ல. ம் ஓஹோ.
சரி, அதை விடு.
ஆ கருக்கருவாவும் அதே இரும்பு தானே, அதை பார்க்கும்.
அதை கற்கரா போறானே, அது அல்ல.
அது எதுக்கியா?
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உன் புருஷன் உன்னைய கற்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
ஆ நான் திருப்பி அதை பிடிச்சி கொர கொரன்னு அறுத்து விடுவேன். ஓஹோ,
இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க இன்னும் நாற்பது வருஷம் ஆகும்.
இன்னும் நாற்பது வருஷமா?
சின்ன பிள்ளையா இருக்க, சரி விடு, சமாதானமா போவோம்.
ஆ ஐயா நீ இவ்வளவு விஷயம் பேசிட்டுனா உன்கிட்ட நான் சமாதானம் வந்துருவேனா? வேலையை பாரு, தொடாதைய முதல்ல.
என்ன தொடாதங்கிறப்ப அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம இருந்த
வேற புள்ளைய அமுக்கிட்டு என்னைய சொல்லி போட்டுட்டு உருட்டு.
அது என்னன்னு தெரியல. யாரை போட்டு அமுக்கலாம் எனக்கு உன் ஞாபகம் தான் வருது. என்ன காரணம் தெரியல.
இப்படியே எல்லா பிள்ளைகிட்டையும் ஒரே வசனம் தான். உன் முகரைய பாரு, அடி ஆத்தி.
என்னைக்கும் வார்த்தை மாறாம இருக்கணும். ஆமா, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலை பார்த்துட்டு இருக்கேங்க.
நீ பாடின பாட்டில் ஒன்றுன்னா இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கு பார்.
கிளம்பிருச்சு.
நல்லா காயுதுன்னு, உன் குலா காயுது குலா காயுதுன்னு. எங்க கமா டெல் மீ.
நான் ஏழு வயசுல இளநி வித்தவ, பதினாறு வயசுல விளைச்ச நின்னவ. நான் ஏழு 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 ஏறு ஹரிகரன் ஏறு, முடிஞ்சா ஏறு, உலகநாயகன் ஏறு, செவாலியர் ஏறு, சுடர்மணி ஏறு, முடிஞ்சா ஏறு, வந்து ஏறு.
ஆ என்ன எதுல எதுல? ஆனா எனக்கு ஒரு ஆள் விளம்பரம் நீ தாண்டி பண்ற, ஒருத்தையும் சொல்றது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா, ஏறா இல்லை ஏழா?
ஐயா ஏழு.
லூ போடுறேன், ரூ போடக்கூடாது. அப்ப என்ன வைக்கிறீங்க?
இளநி
உண்மையிலே இளநியா தர்பூசணியா?
ரெண்டும் ஒரே கலரு, ரெண்டும் சூட்டை தடிக்கும். உங்களுக்கு என்ன வேணும்?
இளநியை விற்க வந்தா உங்க அம்மா.
ஆட போயா அந்த பக்கம்.
இதாருங்க, இவ்வளோ நேரம் நல்லா நாகரிகமாக பேசுனீங்க.
என்னைய பேசலமா எங்க அம்மா வேற பேச.
சரி,
இப்போ ஏன் அவங்க அம்மா பேசுறீங்களா? என்ன கோவம் வராது? அப்புறம் அவங்க அம்மா பேசுனா எனக்கு பொருளாக கோவம்னு சொல்லிட்டேன்.
அவங்க அம்மா பேசினா உனக்கே அங்க வருது? அவங்க அம்மால நீ வச்சிருக்கியா?
ஐயோ, அம்மா மாதிரி அது.
இல்லை கேட்குறேன், உனக்கு மகளா இல்லை
ஏய் எங்க அண்ணன்
அப்ப அவங்க அம்மா அது, அதனால கோபப்படுறாங்க.
பெத்த தாய்,
சரி சரி, இளநியை விற்க வந்து அம்மா உன் இளநியை தரியா சும்மா
ஏழிய வைக்கும் வந்து அம்மா ஏழிய தருங்களா சும்மா.
போதும்.
அவ்வளவுதான்.
எனக்கு முன்னாடி அவன் கரெக்டா மியூசிக் ஃபைனல் கொடுக்குறானே,
அதுல இருந்தாலும் அனுபவம் ஜாஸ்தி.
நான் கேட்கிறேன் உனக்கு அப்படித்தானா?
அட என்னங்க, நம்ம செவனு இருந்தாலும் இந்த அளவுக்கு குடுக்கற குடல செய்யணும் போல இருக்கு.
அவன் மியூசிக்லேயே நம்மளை செய்ய வச்சிருவான்.
ம் ஆமா, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் இதையே செய்யறீங்க?
வேற மாத்தவா?
ஆமா, மாத்தி மாத்தி நல்லா.
திரும்பிக்கிறியா?
Stop it.
Ambulance மாதிரி.
ஏய், ஏன் சங்க ஊதுற?
நீங்க இங்க வாய வச்சிட்டீங்க.
ஏய், எங்கடி வாய் வச்ச?
இங்கதான். ஏ முத்துராஜனை நீ பாத்தியா இல்லையா?
கிட்ட வந்து முகத்தை பாரு.
ஏம்மா எங்கிட்டுமா சாரு?
இந்த இடத்துல
சரி சரி
போம்மா, கிட்டத்துல காமிச்சிட்டு வா.
இந்த காமி.
ஏய் வாடிங்க.
ஐயோ கூசுது.
விஜி
என்னங்க?
விஜி
நான் தான் நான் தான் யாரும் இல்லைன்னா நான் தாயா?
விஜி, சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்ன கேட்க போறீங்க?
நான் உன்னை ஓப்பனா, ஏய் அந்த கதவுக்கு மட்டும் என்ன விட்டு தொலைங்கடான்னா கேட்குறீங்களாடா?
நல்லா
ஆ, இப்படியே குறை குறைக்குதே என்ன ஊத்தாம. நான் உன்னை ஓப்பனா ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா மறுபடியுமா?
இல்லைங்க, நீங்கள் வேணா என்னை ஓப்பனா
Okay.
தொப்பி ராஜா அருண் பாண்டி எழுவனப்பட்டி அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அந்த
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ம்
நீ என்னை ஓப்பனா ஒரு வார்த்தை கேட்குறியா?
லைட்டை நிப்பாட்டுங்கப்பா.
இருமா, ஓப்பனா கேட்குறியான்னு கேட்க வந்தேன்.
இங்கே இருங்க அக்கா.
இல்லை
நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பேருமே மனம் திறந்து ஓப்பனா.
Okay.
ஏய் பெட்டியை நொறுக்க போறோம் பாருப்ப.
டேய் இருமா, அந்த பொட்டிக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க?
உனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லைண்ணா?
அதானே.
ஏம்மா உனக்கு
நிறைய இருக்கு.
அவங்களுக்கு எது கஞ்சி தண்ணி வாங்கி ஊத்துறியா?
காலையில் ஊத்துவல்ல.
நீ தான் ஊத்துறியா தவிர அவங்களுக்கு வாங்கி ஊத்துற மாதிரி தெரியல.
உனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லைண்ணா? நாங்கள் நாலு பேர் ஓப்பனா?
ஏய்
Very good.
அதுக்கும் வெறி கூட்டுறியா பிறவே.
சரி
சரிப்பா, உனக்கு என்னடா வேணும்? மாப்பிள மாப்பிள பிரேஷ் மாப்பிள அப்படி சொல்ல.
முத்துராஜனா, நீனாவது எனக்காக பேசுன.
யாரு உங்க அண்ணனா?
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
மச்சான் முத்துராஜ மச்சான் வணக்கம். ராஜேஸ்வர் என்ன வேணும் உனக்கு?
அவரு வந்து குருநாதர்.
ஆ, இதுக்கு நான் என்ன முறை சொல்லி கூப்பிட்றது?
குருநாதர். ஆமாங்க, எந்த பாட்டு புது பாட்டு பண்ணாலும் அவர் பெட்டில தான் அரங்கேற்றம் பண்ண குருநாதர்.
சேவல வணக்கம் சேவல.
ஆ
அவன் தர்மலிங்கம் என்ன வேணும்? தர்மலிங்கம் என்ன வேணும்?
அண்ணன்
ஏ வாங்க மச்சான். ஐயா பெரியவரே வணக்கம் மச்சான்.
பெரியவரா?
உன்னை நான் எப்படிலாம் மனசுக்குள்ள வச்சிருக்கேன் தெரியுமா?
பொய் தானே சொல்றீங்க?
உண்மையா சொல்றேன்.
நிஜமாவா?
சொல்லட்டுமா?
யூடியூப் ஓடுது
அது ஹோட்டல் அங்கே தான் இருக்கு.
அப்படியே நிக்க.